அனைவருக்கும் வணக்கம். கோவையில் Isha யோகா மையம் செயல்பட்டு வருகிறது. இங்குள்ள பிரம்மாண்டமான Aadi yogi சிலையை காண இந்தியா மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமானவர்கள் வந்து செல்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் Maha Shiv ratri விழா கோலாகலமாக கொண்டாடப்படும். அந்த வகையில் சமீபத்தில் வந்த Maha Shiv ratri விழாவும் Isha மையத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் Isha யோகா மையத்தின் நிறுவனரும் Isha அறக்கட்டளையின் தலைவருமான Sadhguru Jaggi Vasudev கடந்த சில நாட்களாக உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டார். அவருக்கு அதிக தலைவலியும் வாந்தியும் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அவர் கடந்த 17ஆம் தேதி டெல்லி அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவ பரிசோதனையில் அவருக்கு மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டது கண்டறியப்பட்டது. இதையடுத்து வினித் குரு, பிரணவ் குமார், சுதீர் தியாகி, சட்டர்ஜி ஆகியோர் அடங்கிய மருத்துவ குழு Sadhguru ஜக்கி வாசுதேவுக்கு அவசரமாக அறுவை சிகிச்சை செய்தனர். அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்ததும் வெண்டிலேட்டர் சிகிச்சை வழங்கப்பட்டது. தற்போது அவர் நலமாக உள்ளார். மூளை அறுவை சிகிச்சைக்கு பின் வீடியோ ஒன்றில் பேசியுள்ள Sadhguru Jaggi Vasudev, அப்பல்லோ மருத்துவர்கள் என் மண்டையை திறந்து பார்த்தார்கள். உள்ளே ஒன்றும் இல்லை என்று அறிந்ததும் மூடிவிட்டார்கள். நான் நலமுடன் இருக்கிறேன் என்று வேடிக்கையாக குறிப்பிட்டிருக்கிறார்.
The Apollo Hospital neurosurgeons cut through my skull and tried to find something and found nothing. <laughs> Totally empty. So they gave up and just patched it up. Here I am in Delhi with a patched up skull, but no damaged brain.